சொல்லிவிட்டு இதைத்தான் அந்த ஆயத்தை சொல்லுகிறது. இந்த ஆயத்தை சொல்லுதுன்னா இது உனக்கு சொன்னவன் ஞாபகம். இது சொல்றதா இருந்தா இந்த கதையை சொன்னாலே கத்தாதாங்கிற ஆள் சொன்னாரா, இவர் யாரு, ரசூல்லா காலத்தில் இருந்தவரா, ரசூல்லாட்ட கேட்டாரா, அல்ல சுலைமான் நபி காலத்தில் இருந்தாரா? இப்படி இந்த மாதிரி சுலைமான் நபி காலத்தில் இப்படிலாம் நடந்துன்னு சொல்வதாக இருந்தாலும் என்ன கிரவுண்ட், என்ன எந்த அடிப்படையில் இவர் சொல்றாரு? ஒரு அடிப்படையும் கிடையாது. சரி, இவர் இப்படி எழுதிட்டாரா? இன்னொருத்தர் என்ன பண்றாருன்னு கேட்டா இப்படி கிடையாது கதை, இந்த மாதிரி கதையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதுல கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இவர் வந்து அவருடைய மனைவி ஜர்ராதாண்டு ஒரு மனைவி இருந்துச்சான், சுலைமான் நபியுடைய மனைவி. அந்த 100 பொண்டாட்டி இருந்துச்சாங்க அவருக்கு. அதுல வந்து இந்த பெண்ணை தான் அவர் ரொம்ப விரும்புவாராம். அந்த இவர் வந்து பாத்ரூம் போகும்போது மோதிரத்தை கழட்டி கொடுக்கிற வழக்கம் இருக்குதா, அந்த அடிப்படையில இந்த பொண்ணுகிட்ட மனைவிட்ட வந்து என்ன மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு அவர் பாத்ரூம் போயிட்டாராம். உடனே சைத்தான் என்ன பண்ணான்னு அதை பார்த்துட்டே இருந்தாராம். இது வேற கதை, அந்த கடல்ல இருந்து பிடிக்கிற சைத்தான் இல்லை, இது வேற ஒரு சைத்தான் போல இருக்கு. சைத்தான் இதை பார்த்துட்டே இருந்த உடனே சுலைமான் நபியுடைய வடிவத்தை அவன் எடுத்துக்கொண்டு அவருடைய மனைவிட்ட வந்து இப்பதானே மோதிரத்தை கொடுத்தன கொடு அப்படின்னு கேட்டாராம். உடனே அம்மா சுலைமான் புருஷன் தான் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சான், மோதிரத்தை கையில கொடுத்துருச்சான். கொடுத்தோன்னே என்ன ஆச்சுன்னு சொன்னா உடனே வந்து அவன் கையில் ஆட்சி வந்துருச்சான். சுலைமான் நபி திரும்பி வர்றாரு, எங்க இப்பதான் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொன்ன உடனே யாரும் நம்ப தயாரா இல்ல. தெரு தெருவா போய் கத்துறாரு, நான் தான் சுலைமான் நபி, நான் தான் சுலைமான் நபி, எல்லாம் போட்டு அடிக்கிறாங்களாம் அவரை. சுலைமான் நபின்னு யாருமே அவரை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்களாம். இவன் என்ன செஞ்சான், அந்த மோதிரத்தை கையில எடுத்துக்கிட்டு கடல்ல தூக்கி எறிஞ்சிட்டான். அதுலயும் கடல்ல தான் எடுத்துருக்கலாம். கடல்ல எரிஞ்ச உடனே ஒரு மீன் சாப்பிட்டுருச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாம போய் என்ன பொண்டாட்டி நம்ப மாட்டேங்கிறாங்க, யாரு சுலைமான் நம்ப மாட்டேங்கிறாங்க. அவன் போய் சுலைமான் சொல்லி சீட்ல உட்காந்துக்கிட்டான். அப்ப என்ன பண்ற, சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுன்னு கடற்கரை ஓரத்துல மீன் பிடிப்பாங்கல்ல, அந்த மீனை தூக்கி கூலி வேலை, மீன் சுமந்து செல்ற கூலி வேலை பார்த்துட்டு இருக்கிறாராம். கூலி வேலைக்கு மீனை பிடிச்சா தூக்கி கொண்டு தர்றேன், மீன் பிடிக்கிறது, மீனை கொண்டு மார்க்கெட்டு கொண்டு போறது, வீட்டுக்கு கொண்டு போறது, இந்த மாதிரி கூலி வேலை சாப்பிட்டு சாப்பிடுற அளவுல வந்துட்டாராம். அப்போ ஒருத்தர் மீனுக்கு தூக்கிட்டு வர்றியான்னு கேட்டவொடனே தூக்கிட்டு வர்றேன், என்ன கூலி, ஒரு மீன் கொடுத்தா போதும் அப்படின்றாராம். அந்த மீன் தான் சாப்பிட்ட மீனா. எதை சாப்பிட்டது? மோதிரத்தை. மோதிரத்தை வீசினான்ல அந்த சைத்தான், அது ஒரு மீன் சாப்பிட்டுருச்சு. அந்த மீன் உள்ள கூட தூக்கிட்டு போறாராம். அது கூலியாக என்ன கேட்டாராம், எனக்கு ஒரு மீன் கொடுத்தா போதும்னு சொன்னாராம். அவர் தற்செயலா சொன்னோடனே அந்த மீனை எடுத்து கொடுத்தா கரெக்டா அந்த மீன். அடுத்து பார்த்தா உள்ள மோதிரம் இருக்குது, கையில மாட்டினாரா, உடனே கவர்மெண்ட் தனியா கையில கிடைச்சிருச்சான். இதான் நல்லா சோதிச்சோன்னு சொல்றானே, இதான் அந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்களா, அவனை பிடிச்சிட்டு வர சொல்லி, சைத்தானை பிடிச்சிட்டு வர சொல்லி, யார் இந்த வேலையை செஞ்சானோ அவனை பிடிச்சிட்டு வர சொல்லி இரும்பு நாளான ஒரு பெட்டியை செஞ்சு அதுக்கு சீலை வச்சு ஒரு பூட்டையும் போட்டு ஒரு முத்திரையும் போட்டு கடல்ல போட்டுட்டா கியாம நாள் வரைக்கும் அவன் அங்கதான் இருப்பான். கியாம நாள் வரைக்கும் என்ன செய்வான், அந்த கடலுக்குள்ள ஒரு பெட்டியில் அடைக்கப்பட்டு அந்த சைத்தான் கிடக்கிறான்னு சொல்லி அந்த தேவுகள் அடக்கினார் மொய்தீன் அப்துல் காதர் ஜிலானி மங்கில். அந்த மாதிரி இவர் மேல நினைஞ்சிருக்குது சைத்தானை கொண்டு ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சி அது பாக்ஸுக்குள்ள போட்டு வச்சிருக்கு. சைத்தான்ங்கிறவன் இதுக்கெல்லாம் ஒரு சாதாரணமா விளக்கு. சைத்தான் இப்படி ஆளா கயிறுல கட்டுறவனா, அப்படிலாம் கட்டுறவனா வந்து அவன் நம்ம சைத்தானை பிடிச்சி கட்டி போட்டு போயிடலாமே. சைத்தான்ங்கிறவன் கண்ணாசு வசுபி சுபி சுதூரினாசு மின்னல் சின்னத்தி ஒன்னாசுங்கிறான். அவன் நமக்கு தெரியாம மறைஞ்சிருந்து உள்ளத்துக்குள்ளே கெட்ட எண்ணத்தை உண்டாக்குறவன், நமக்குள்ள வந்து பூண்டுக்கிறான், நம்மளை இயக்குறான் அவன். அப்படிப்பட்டவனை கொண்டு இரும்பு பொட்டில போட்டு உடம்ப பாடியா வச்சிருக்க இரும்பு பொட்டில போட்டுறதுக்கு சங்கிலி கட்டுறதுக்கு அப்படி வந்து கிடையாது. பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரியான ஒரு கதை எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுவும் ஏறக்குறைய அதே மாதிரி உள்ள கதை தான், இப்படி உள்ள கதை. அதே மாதிரி வந்து இதுல என்ன இவர் என்னத்தினால இவர் எல்லாம் சோதிச்சாண்டா ஒரு காரணம் கண்டுபிடிக்கணும்ல. இவர் என்ன பண்ணாரா, மாதவிடாயா இருக்கும்போது மனைவி வீட்டை கூட்டிட்டாராம். அதுக்காக எல்லாம் என்ன பண்ணானா உனக்குள்ள பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி வந்து இதே மாதிரியான சம்பவத்தை நிகழ்த்தி காட்டினான். இப்படி எல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு இதெல்லாம் இப்னு கசீர்ல இருக்கக்கூடிய விஷயம். இந்த இது எதனால இவருடைய ஆட்சி பறிபோனுச்சு, எதனால அல்லாஹ் இவரை இந்த மாதிரி சோதிச்சான்னு சொன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரணத்தை சொல்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டா, இவர் சுலைமான் நபி இடத்துல ரெண்டு சாரார் வழக்கு கொண்டு வர்றாங்களாம். ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வர்றாங்க. ஒரு ஆள் வந்து இவருடைய விருப்பமான மனைவி இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வகைராவுல உள்ளவங்க ஒரு வாதி, ஒரு ஆள் பிரதிவாதியா இருப்பாரு, அவர் சாதாரண ஆளு. அப்ப சுலைமான் நபி என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, நம்ம மனைவிக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு சார்பா நம்ம தீர்ப்பளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சுலைமான் நபி நியாய அநியாயத்தை பார்க்காம மனசுல அவர் நினைச்சாரா, நம்ம பொண்டாட்டியுடைய குடும்பத்தாருக்கு சாதகமா நம்ம தீர்ப்பளிச்சிருவோம் அப்படின்னு அவர் நினைச்சாராம். நினைச்சிட்டு அவர் மாத்திட்டாராம், கரெக்டா தீர்ப்பளிச்சாராம். மனசுல நினைச்சிட்டாராம். ஆனா அப்புறமேல அல்லாவுக்கு பயந்து நினைஞ்சாரு, கரெக்டா தீர்ப்பளிச்சாராம். இப்படி நினைச்சார்ல, நம்ம மனைவிக்கு குடும்பத்தாருக்கு சாதகமா நினைக்கணும், அதுக்கு பனிஷ்மெண்டா என்ன பண்ணா அவருடைய அந்த ஆட்சியை கொஞ்ச நாளைக்கு பறிச்சுட்டான். சைத்தானை உட்கார வச்சு ஆட்சியை பறித்து கொண்டான்னு சொல்லி ஒரு சாரா என்ன செய்யறாங்க, காரணம் சொல்றாங்க. இன்னொரு சாரா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது ஒரு எல்லாம் பொய்யா இருக்கனால காரணம் நிறைய வரும்ல, உண்மையான காரணம் ஒண்ணுதான் இருக்கு. இன்னொரு சாரார் என்ன செய்யறாங்க, சைது மட்டும் செய்யப்புங்கிறவர் அவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் காரணம் கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரே எப்ப பார்த்தாலும் மக்கள் கேஸ் வழக்குன்னு வர்றாங்களா, ரொம்ப டயர்டாகி போயிட்டாராம். 3 நாளைக்கு எந்த கேஸ் என்ன கொண்டு வரக்கூடாதுன்னு 3 நாளைக்கு என்ன எஸ்கேப் ஆகிட்டாராம். மக்கள் கேஸ் கொண்டு வரும் பொழுது எப்ப பார்த்தாலும் கேஸ் வழக்குன்னு இதுலயே ஈடுபட்டு தான் மனுஷனுக்கு டென்ஷன் ஆயிரும்ல. அந்த மாதிரி டென்ஷன் ஆகி போய் என்ன 3 நாளைக்கு யாரும் கேஸ் கொண்டு வரக்கூடாது, யாரும் என்னை பார்க்க கூடாது, 3 நாளைக்கு நான் தனிமையில் இருக்க போறேன் அப்படின்னு போயிட்டாராம். உடனே வந்து அல்லாஹ் என்ன செஞ்சானா, நீ வந்து என்னுடைய அடியார்களை விட்டு நீ மறைவா இருக்க பாக்குறியா, அதுக்கு நான் உனக்கு என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன இந்த மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மேட்ரு.
அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, இது ஒரு காரணம். அவர் இந்த மாதிரி அவரை தப்பு செஞ்சாருங்கிறவங்கள சுலைமான் நபி அல்லாஹ் வந்து ஒரு ஆட்சியை கொடுத்துவிட்டு அதை பறிச்சுட்டான் அப்படிங்கிறதுக்கு வந்து சொல்லக்கூடிய கட்டுக்கதையில் இது ஒரு கட்டுக்கதை. இன்னொரு கட்டுக்கதை என்னன்னு கேட்டா, அவருக்கு வந்து சைதூன் என்று ஒரு மனைவி இருந்துச்சான். அது வந்து ஒரு போர்ல வெற்றி பெற்று அந்த நாட்டுல உள்ள ஒரு பெண்ணா அவளை வந்து இவர் பிடிச்சு வந்துட்டாராம். வந்தவொடனே அவர் மீது ரொம்ப விருப்பம் வச்சிருக்கிறாராம். அந்த பொண்ணு இவர் விரும்ப மாட்டாங்களாம். என்னமோ பண்ணி பாக்குறாரா, அது ஒண்ணுமே நடக்கலையா. மோதிரம் தான் கையில வச்சுக்கிறாரு, பண்ணி பார்க்க வேண்டியதானே, என்னமோ பண்ணி பாக்குறாரா, அந்த பொம்பளை ஒண்ணுமே சரி பண்ண முடியலையா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சான், அந்த தகப்பனை நினைச்சு அழுவுதான். வெளிநாட்டுல அவர் கொல்லப்பட்டார் போல இருக்கு. என் தகப்பனுடைய சிலை மாதிரி ஒண்ணு செஞ்சு தந்தீங்கன்னா நான் அதை பார்த்து பார்த்து நான் ஆறுதல் அடைவேன் அப்படின்ன உடனே அந்த பெண்ணுடைய தகப்பனாருடைய சிலையை ஒரு செஞ்சு வந்து கொடுத்தாராம். அந்த சிலையை ஒரு தெய்வமா நினைச்சு அந்த பொம்பளை வழிபட ஆரம்பிச்சிருச்சான். இவர் வீட்டுக்குள்ள அந்த மாதிரி வழிபாடு நடத்துவதற்கு ஏற்பட்டதுனால அல்லாஹ் கோப பார்வை போட்டு அவருடைய ஆட்சியை பறிச்சுக்கிட்டான் இப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து இப்படி நிறைய அடுக்கிறாங்க. எல்லாமே பொய்யா, எதுவுமே ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. முதல் விஷயம் என்ன நம்ம பார்க்கணும்னு கேட்டா, இந்த வசனத்துல சொல்லக்கூடிய மேற்று என்ன? சுலைமானை நாம சோதித்தோம் இருக்கு. சோதித்தோம்னா ஆட்சியை பறிக்கிறதா சோதனையா? சுலைமானை சோதித்தோம்னா அல்லாஹ் என்ன சோதிச்சோம்னு சொல்லவே இல்லை. அப்ப அவரை சோதிச்சோம்னு அல்லாஹ் சொல்லலைன்னா என்ன நம்ம விளங்கிக்கிறனே? அவர் ஏதோ ஒன்று பண்ணிருக்கிறாரு, அல்லாஹ் அவருக்கு சோதிச்சு பார்த்திருக்கிறான், ஒரு கவலையை கொடுத்திருப்பான், ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவரை சோதிச்சோம் என்று சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடணும். இதுக்கு நம்ம கட்டுக்கதைகள்லாம் கொடுக்க தேவையில்லை. ஒவ்வொரு நபிமார்களும் எல்லாம் என்ன செய்யறான், சோதிச்சு பார்க்கறான். அய்யூப் நபியை கூட சோதிச்சாங்கிறான். என்னன்னு சொல்ல வச்சுக்கிறான், அவரை நம்ம கடுமையான முறையில சோதிச்சோம், ரொம்ப கஷ்டப்பட்டார், வேதனைப்பட்டார், அவ்வளவுதான் அல்லாஹ் சொல்றானே தவிர என்ன மாதிரி சோதனை, அந்த வேதனை எப்படிப்பட்டது என்றெல்லாம் நமக்கு சொல்லவே இல்லை. நம்ம என்ன நம்பிக்கிறேன்னு, ஒரு மனிதனுக்கு தாங்க முடியாத அளவுக்கு அவருக்கு அல்லாஹ் வேதனையை கொடுத்தான் அப்படின்னு நினைக்கிறேன். சுலைமான் நபி ஏதோ தப்பு பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா அதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அவரை சோதிச்சான் அப்படின்னு விட்டுட்டு போயிருந்தமே தவிர இதுக்கு என்ன பண்றாங்க, அவர் ஆட்சி அல்லாஹ் பறிச்சுட்டான். ஆட்சி எப்படி பறிப்பான்? அப்ப அந்த ஆட்சியை கொண்டு ஒரு மோதிரத்துக்குள்ள வைக்கணும். அந்த ஆட்சி எதுல இருப்பதா கொண்டு வரணும்? இந்த மோதிரம் கையில இருந்தா ஆட்சி கையில இருக்கும், மோதிரம் போனா ஆட்சி கையில இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆட்சி அதிகாரம் எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது கிடையாது, மோதிரத்துல தான் அவ்வளவு வழங்கி இருக்கிறது. மோதிரம் போயிடுச்சுன்னா ஆட்சி இல்ல, மோதிரம் வந்து ஆட்சின்னா அப்படித்தானே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம இஸ்லாமிய அடிப்படைக்கு உகந்த ஒரு கட்டுக்கதையே இல்லை, அடிப்படையாக தகர்க்கக்கூடிய ஒரு கட்டுக்கதையா இருக்குது. இது பார்த்தோம், அதெல்லாம் இந்த மாதிரி வந்து சொல்லிவிட்டாங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் விளங்க வேண்டியது என்னன்னு கேட்டா, அவரை வந்து சோதிச்சோம்ங்கிறது மட்டும்தான் நமக்கு இருக்கு Quran ல. அதுல யாரு எந்த வியாக்கியானம் சொன்னாலும் தப்பு தான். சோதிச்சிருக்கான், என்னமோ சோதிச்சிருக்கான் அவரை, அது சோதனை அவர் விளங்குற அளவுக்கு இருந்திருக்கிறது. அந்த சோதனையை அவர் விளங்குற அளவுக்கு இருந்திருக்கிறது. அடுத்து என்ன வருது, அவரை சோதிச்சோன்னு வந்துருதா, அவருடைய சிம்மாசனத்துல ஒரு உடலை போட்டோம், முண்டத்தை எறிந்தோம்னு போட்டிருப்பாங்க. சில தர்ஜுமாக்கள்ல பாத்தீங்கன்னா அவருடைய சிம்மாசனத்தின் மீது ஒரு முண்டத்தை எறிந்தோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க சில தமிழாக்கத்துல. உடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முண்டத்தை எறிஞ்சோன்னா என்ன அர்த்தம், சைத்தானத்துக்கு அந்த இடத்துல உட்கார வச்சுட்டோம்னு அர்த்தம் செய்யறாங்க. நான் கேட்கிறேன், உடல் ஜசது என்ற அந்த உடல் மனிதனுக்கு இருக்கிற உடல்னா கண்ணுக்கு தெரியணுங்க. உடல்னா என்ன அர்த்தம்? நம்ம கண்ணுக்கு எது தெரியுது அதான உடல்னு சொல்லுவோம். கண்ணுக்கு தெரியாத ஜீவன்கள் இருக்கின்றன. இஸ்லாமிய அடிப்படையில கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கின்றன. அதை போய் நம்ம உடல்னு சொல்ல மாட்டோம். மலக்குகளுடைய உடல் நம்ம சொல்லுவோமா? மலக்குன்னு ஒரு படைப்பு இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடல் இருக்குன்னு நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நம்ம கண் பார்வைக்கு உள்ள இருக்கிறாங்க, நமக்கு தெரியல. இந்த இடத்துல மலக்குகள் இருக்காங்களா இல்லையா? இருக்கிறாங்க. நம்ம கிட்ட தான் இருக்கிறாங்க, நம்மள்ட்ட இருந்துட்டு இருக்கிறாங்களே. வலது பக்கம் இடது பக்கம் இருக்கத்தான் செய்யறாங்க, நம்மளுக்கு தெரியல. அதை உடல்னு சொல்ல மாட்டோம். ஜின்னுன்னு ஒரு படைப்பு இருக்கு, நம்ம நம்புறோம். அதை உடல் யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். உடல்னா வெட்டினா ரத்தம் வரணும், குத்துனா உள்ளக போகணும், கண்ணுக்கு தெரியணும், புடிச்சு தூக்க முடியணும், தூக்கி எறிய முடியணும், அதான உடல்ங்கிறது. உடல் என்று சொன்னால் எது வந்து ஜசது என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தமே என்னன்னு கேட்டா உடல். உடல் என்று சொன்னாலே என்னவா இருக்கிறது? கண்ணுக்கு புலனுக்கு தென்படக்கூடிய அஞ்சு புலனுக்கு தென்படணும். தொட்டு பார்க்க முடியணும், கண்ணால பார்க்க முடியணும், தடை எல்லாமே அது மாதிரி இருக்கணும், நக்கி பார்க்க கூட முடியணும். எல்லா புலனுக்கு அதான உடல் என்பது. எல்லா புலனுக்கு அடங்கினா தான் என்னது, அதை உடல்னு ஏத்துக்கிறோம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? உடலை போட்டோங்கிறான். இவங்க என்ன பண்றாங்க? கட்டுக்கதையில சைத்தான் அந்த இடத்துல உட்கார வச்சோங்கிறாங்க. சைத்தான உடலா? அதுக்கு பதிலா வேற ஒரு மனுஷனை உட்கார வச்சிருந்தாலாவது கொஞ்சமாச்சு பொருந்தும். அல்லாஹ் என்ன செய்யலாம்? சுலைமானை சோதித்தோம் ஒண்ணு, ஓகே, என்னன்னு தெரியல விட்டுருவோம். சரி, அந்த இடத்துல யாரை கொண்டு உட்கார வச்சுட்டோம்? அவருடைய சிம்மாசனத்துல ஒரு உடலை கொண்டு போட்டுட்டோம் அப்படின்னு நல்லா சொல்றான். அது இவங்க சொல்றது விளங்குவதா இருந்தால் உடல் என்ற வார்த்தை எல்லாம் போட்டிருக்கும் போது கண்டிப்பா சைத்தானுக்கு உடல் இல்லை, ஜின்னுக்கு உடல் இல்லை, மலக்குக்கு உடல் இல்லை. தெரியாதுல உங்களுக்குள்ள சைத்தான் இருக்கானா இல்லையா? இருக்கான், ஆனா உடல் இல்லை. உடல் இருந்தா காட்டலாம், வந்தா இருக்கான்னு காட்டலாம்ல. நம்ம பக்கத்துல இருக்கிறான், ஆனா நம்மளால பார்க்க முடியவில்லை. அப்ப உடல் இல்லாதவன் சைத்தான் என்பது அல்லாஹ்வே சொல்றான். இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹும். இப்லீஸ் இருக்கானே, அவனும் அவனுடைய கூட்டத்தாரும் உங்களை பார்க்கிறார்கள், நீங்கள் அவர்களை பார்க்க முடியாத வகையில் பார்க்கிறார்கள். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அவர்கள் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்லீஸ் நம்மளை பார்க்கிறான், ஆனால் அவன் பார்க்கிறான் என்பதை நம்ம பார்க்க முடியாது. அப்படி அல்லாஹ் நமக்கு சொல்றான். சைத்தானை பற்றி சொல்லும் பொழுது அவனும் அவனுடைய கூட்டத்தாரும் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அதை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் இப்படின்னு இருக்கிறது. அப்ப நம்ம நல்லா விளங்குது, இந்த இடத்துல சைத்தான் சொல்லி அல்ல ஜின்னுங்கிறத சொல்லி அந்த இடத்துல கொண்டு போய் உட்கார ஜின்னு உட்கார்ந்துதான் சொல்றாங்க. அவர் ஒரு ஜின்னை வசப்படுத்தி வச்சிருந்தாராம், அதான் சிம்மாசனத்துல தூக்கிட்டு வந்துச்சான், அந்த ஜின்னுக்கு பதவி ஆசை வந்துருச்சான், இந்த ஆளு இடத்துல நம்ம உட்காந்துடணும்னு சொல்லி அது மோதிரத்தை கணக்கு பண்ணிருச்சான், சைத்தான் கணக்கு பண்ணுனா ஜின்னு கணக்கு பண்ணுச்சுன்னு பல விதமா எழுதி வச்சிருக்காங்க. இவங்க ஜின்னு என்று அந்த கதை எழுதி வைத்தாலும் சரி, சைத்தான் என்று எழுதி வைத்தாலும் சரி, இவங்களுக்கு உடல் இருக்கா? அல்லாஹ் வந்து உடல் இல்லைங்கிற ஒரு படைப்பாக அவங்கள படைச்சிருக்கிறான். இந்த வசனத்தில் அவருடைய சிம்மாசனத்தில் உடலை போட்டோம்ங்கிறான். உடலை போட்டோம்னு சொன்னாலே அதுல வழங்கும் சைத்தான் இல்லைன்னு.
அந்த சிம்மாசனத்தில் போடப்பட்டது என்ன இல்ல, சைத்தான் கிடையாது, ஜின்னு கிடையாது, அது மலக்கு கிடையாது, உடல். அது கழுத உடல்னு சொன்னாலும் கொஞ்சமா ஒத்துக்கலாம். ஒரு நாயை தூக்கி போட்டாலும் அதுக்கு உடல் இருக்குது, ஒரு பன்னியை தூக்கி போட்டுட்டாலும் ஒத்துக்கலாம். சைத்தானை தூக்கி போட்டாலும் அதுக்கு உடல் எங்க இருக்குது? அப்ப உடலை போட்டோம்னு சொல்றானே, அதை வந்து இவங்க சொல்லக்கூடிய வியாக்கியானம் அவ்வளவும் தப்பு என்பதற்கு அந்த ஜசதன்கிற அந்த ஒரு வார்த்தை போதும். இந்த கட்டுக்கதை எல்லாம் பொய் என்பதற்கு அவருடைய ஆட்சியை நம்ம பறிச்சுக்கிட்டோம், மோதிரத்தை பறி கொடுத்து ஆட்சியை விட்டுட்டாரு, அவர் இடத்துல சைத்தானை உட்கார வச்சுக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம் செய்வார்களே. ஆனால் இந்த இடத்துல அல்லாஹ் ஜசதுன்னு போட மாட்டான், அவருடைய குர்சியில சைத்தானை போட்டோம்னு சொல்லிட்டு போறான். அப்ப என்ன இப்ப வாழ்க்கையினாலா குர்சிக்கு சைத்தானன், அவருடைய குர்சியில போய் நம்ம சிம்மாசனத்துல போய் சைத்தானை உட்கார வச்சு விட்டோம்னு சொல்லிட்டு போயிருவான் அல்ல. அப்ப சைத்தானை சொல்வதற்கு தனி வார்த்தைகள் இருக்கிறது, அதை சொல்லியிருக்கலாம். ஜின்ன உட்கார வச்சு நல்லா சொல்லியிருக்கலாம். அவன் ஜசதுன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அது வந்து உடல், அதாவது கண் ஐம்புலனுக்கு தென்படக்கூடியதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு வார்த்தை எல்லாம் போட்டிருக்கும் பொழுது இவங்களுடைய இந்த கட்டுக்கதை பொய்ங்கிறது ஃபர்ஸ்ட் விளங்கிருது. இது வந்தவுடனே இன்னொரு கதையை கட்டுறாங்க. அது வந்து என்னன்னு கேட்டா, உடலை போட்டோம்னா இந்த அர்த்தம் இல்ல, இது ஆட்சியை பறிக்கிற விஷயம்லாம் இல்ல. சுலைமான் நபி என்ன செஞ்சிட்டாரா, ஒரு தப்பு பண்ணிட்டாராம். என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு சொன்னா, அதாவது அவருக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சான். குழந்தை பிறந்து குழந்தை மேல அவருக்கு ரொம்ப பாசமா. இது வேற கதை. இது அதான் சைத்தா இப்லீஸ் ஜின்னு ஆட்சியில உட்கார்ந்து ஒரு கதை. அது எப்படி உடல்னு சொல்ல முடியும், இது உடல்னு சொல்ல முடியுமான்னு கேள்வி கேட்கிறோம்ல. இந்த கேள்வி கேட்கிற இந்த கேள்விகள்லாம் எழுந்த பிறகு என்ன பண்ணிட்டாங்க, கதையை மாத்துறாங்க. இல்ல இல்ல அது இல்ல, வேற விஷயம். உடலை போட்டோம்னா அதுக்கு அர்த்தம் வேற. என்ன அர்த்தம் வேற? சுலைமான் நபிக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சான். இது எங்க இருக்குன்னு கேட்டா தபரானி Hadhees நூல்ல எழுதி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் தபரானிங்கிறல யஹ்யா பின் கசீர்னு பொய் சொல்லக்கூடிய ஒரு ஆளு, அவர் பேரால ரசூலுல்லாஹ் சொன்னதாக இட்டுக்கட்டி தபரானிங்கிற நூல்ல எழுதப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி யஹ்யா பின் கசீரும் பொய்யர், அவருடைய வாப்பா கசீர் இருக்காங்க அவரும் பொய்யர், இட்டுக்கட்டக்கூடியவர். இவங்க வந்து சொன்னதாக எழுதப்பட்டிருக்கு. என்ன இருக்குன்னு கேட்டா, சுலைமான் நபி குழந்தை பிறந்தவுடனே சைத்தான்களை எல்லாம் கூப்பிட்டாராம். சைத்தான் அவர் கட்டுப்பட்டு நடந்தாங்க இல்ல, சைத்தான்களை எல்லாம் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். எல்லா சைத்தானும் கூட்டிட்டு வந்துட்டானா, கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாங்களா சுலைமான் நபி. வந்தவொடனே எனக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு, இது சாவக்கூடாது, மலக்குள் மௌத்திட்ட இருந்து தப்பிக்கிற மாதிரி எங்க வச்சா அவர் குழந்தை தப்பிச்சுக்கிறோம்னு சைத்தான் ஆலோசனை கேட்டாராம் சுலைமான் நபி. அந்த சைத்தான்கள் தபரானில இருக்கு, Hadhees கிதாப்ல இருக்குங்க. Hadhees வந்தா எல்லாத்தையும் ஏத்துக்கணுங்கிறாங்கல்ல, இதை ஏத்துக்கிறேன்மா? ஆலோசனை யார்கிட்ட கேட்கிறாரு? ஒரு நபி மூத்தை பற்றி மக்களுக்கு எச்சரிக்கை பண்ணக்கூடியவர், எந்த மூத்த எந்த ஆத்மாவும் மூத்த சுவச்சு தான் தீரும்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், அதை